நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சற்று முன் வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதில் திடீர் மாற்றம். மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதிலிருந்து அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்தின் மூலமாக மகளிர் உரிமைத் தொகையின் மூலமாக வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் பெற்று வரக்கூடியவர்கள் யாரெல்லாம் இந்த ஐயாயிரம் ரூபாய் பெற முடியும்? இந்த ஐயாயிரம் ரூபாய் அனைத்து மகளிர் உரிமைத் தொகை பயனாளர்களுக்கும் வழங்கப்படுகிறதா, இல்லை குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் இந்த ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுமா? மகளிர் உரிமைத் தொகை ஐயாயிரம் கிடைக்காதவர்கள் என்ன வகையான பணிகளை செய்ய வேண்டும் என்பது பற்றிய முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வரக்கூடிய பயனாளர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் முன்கூட்டியே வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மகளிர் உரிமைத் தொகை ஐயாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பதினைந்தாம் தேதி மகளிர் உரிமைத் தொகை வங்கி கணக்கில் வந்து ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மகளிர் உரிமைத் தொகை பதினைந்தாம் தேதி வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விடுமுறை காரணமாக பதிமூன்றாம் தேதி இன்று வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட பயனாளர்களுக்கு இன்று காலை ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும், மூன்று மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் மூன்றாயிரம், கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் இரண்டாயிரம் என மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் வந்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறது. தேர்தலை காண காரணம் காட்டி மூன்று மாதங்களுக்கு உரிமைத் தொகை முடக்க பார்க்கிறார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாதங்களுக்கான முன்பணமாக இந்த ஆயிரம் மூன்றாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும், மீதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் சேர்த்து மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் மூன்றாயிரம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் இந்த அறிவிப்பிற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் அடுத்த Dravida model two point O ஆட்சியின் காலத்தில் மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரூபாய் ஐயாயிரம் மகளிர் உரிமைத் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதும் எதிர்காலத்தில் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட வழங்கப்பட இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று மாதங்களுக்கான முன்பணம் மூன்றாயிரம் ரூபாய், கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருப்பது தேர்தலை காரணம் காட்டி மூன்று மாதங்களுக்கான உரிமைத் தொகை முடக்கிவிடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே இந்த தொகை வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட பயனாளிகளுக்கு இன்று, அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி காலை முதல் ரூபாய் ஐயாயிரம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
இது சார்ந்து அவர் உரையாற்றியுள்ளார். இந்த உரையாற்றலின் அடிப்படையில் வந்து மூன்று மாதங்களுக்கான முன்பணமும் அதேபோல் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் ரூபாய் என ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதியை அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆவலோடு எதிர்பார்க்கும் நாளாக இது அமைந்திருப்பது சிறப்பு வாய்ப்பு திட்டத்தை மாற்ற மாநிலங்களுக்கு பின்பற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. அதாவது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற தேர்தலின் காரணமாக, அதாவது மார்ச் மாதம் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படும் என்பதால் இந்த இதற்கான இந்த திட்டத்தை வந்து முடக்கிவிடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே வந்து இந்த ஆயிரம் ரூபாயை வந்து மூன்று மாதங்களுக்கான தொகை வந்து மூன்றாயிரம் ரூபாய் என்பதும் கோடைக்கால சிறப்பு தொகையாக இரண்டாயிரம் ரூபாய் என ஐந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து வங்கி கணக்கில் வந்து வரவைக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து இன்று மாதம் இன்று காலை முதல் வந்து வரவைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்காதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுடைய வங்கி கணக்கை விவரங்களை வந்து சரிபார்க்கவும். அதாவது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான மெசேஜ் வந்து வராமல் இருக்கலாம். அதே போல் வந்து தொகைகள் வரவு வைக்கப்பட்டு வங்கிகளில் வந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக வங்கி புத்தகத்தில் வரவு வைக்க அந்த மினி பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் எடுத்து பார்க்கலாம். அதை ஏடிஎம்மில் வந்து மினிமம் பேலன்ஸ் எடுத்து பார்க்கலாம். அல்லது உங்களுக்கான மொபைல் எண்ணில் வந்து அந்த பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் எண்ணில் வந்து நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்து அதன் பேலன்ஸ் என்கொயரி மூலமாக நீங்கள் இந்த தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்கு வந்து மெசேஜ் வராது அப்படின்ற காரணத்துக்காக இந்த வழிமுறைகளை பின்பற்றி இவற்றை உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல் வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகள் அனைவருக்கும் அனைவரது வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.